நீங்கள் எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஏ மற்றும் பி இந்த ரெண்டு இமேஜ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஏல இருக்கவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சிங்கத்துக்கு இறை கொடுக்குற மாதிரி இருக்குது. பியில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை அவங்க மேலே போட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு 10 செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே ஏ மற்றும் பி இந்த ரெண்டு பேர்த்தில் யார் ரொம்ப டேஞ்சரில் இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா அவங்கள பாருங்கள், செல்ஃபி எடுக்கிறதுல தான் அவங்க மும்முரமாக இருக்காங்க. மேலே ஒரு உயிரோட பாம்பு இருக்குது. அது பாட்டுக்கு அவங்கள தீண்டிடுச்சுன்னா அவங்க ரொம்ப உடனே சடனாக இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க. ஓகே பாய், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.